K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான கிர்கிடாரி, ஒரு மயிலை கன்று, க கெடாரி கன்றுங்க. ஒரு அழகான கோழி முட்டை மாதிரி நல்ல ஃபோர்ஸ் படபடப்பில் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காளை கன்று. விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். இந்த மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகள் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு போயிருந்தோங்க. அதனால் அங்கே வந்து நெட்வொர்க் இருக்காதுங்க. அதனால் பதிவுகள் போட்டாலும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கனாலும் ஃபோன் எடுக்க முடியாது, அதாவது நெட்வொர்க் கிடைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் தவிர்த்துட்டோம். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக தொடர்ச்சியாக வரக்கூடிய பதிவுகள் டெய்லி வருங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழு முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிர் கிடாரிங்க. வட இந்தியா கிர் கிடாரி, நல்லா சுழி சுத்தமான கிடாரிங்க. காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ எப்பவும் போல் நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி தெளிவான சுழி சுத்தம் பார்த்து வாங்கியிருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்லா டார்க் செவலைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குமுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. தாடையில் நல்லா பால் மறையோட, வால் பூவாலோட நல்லா கோழி முட்டை மாதிரி அழகாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. கழிப்பு சுழி குறைப்படுது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நல்லா நந்து சிறையாட்டு நிமிர்ந்து நல்லா தோற்றத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. அந்த காம்புகள்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது பன்னெண்டு மாதமுங்க. மற்றபடி கண் வாய் கடைசி அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது, நல்லா இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறதும் கண்ணுக்கு வந்து போட்டாச்சுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த வட இந்திய கிடாரிகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கிற அளவுக்கு நம்ம கஸ்டமர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம அப்படியே தகவல் வரதை வச்சு நம்ம வாங்கி கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோமுங்க. பன்னெண்டு மாதமான கிடாரிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கிரு கிடாரி செவலையில் நல்லா கழுத்தில் நல்லா பால் மறையோட மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம்பு சுத்தத்தோடு இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நல்லா நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழிங்க. கொம்பு தலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரீடு குவாலி குவாலிட்டிக்கு உண்டான கொம்பு தலை இருக்குது. காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும்போதே தெரியும். நல்ல பெரிய பெரிய காம்புகள், நல்ல பூங்காம்பு இருக்கக்கூடிய காம்பில் இருக்கக்கூடிய கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டியான சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கிடாரிங்க. மயில கிடாரி கன்று, நல்ல பெருவட்டான கிடாரி கன்றுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக உங்களுக்கு தெரியல, ஆனால் நல்ல நீளத்தில் நல்ல உடம்பு போட்டுலைங்க. வாழை இறக்கத்தில், மடிக்காம சுத்தத்தில், முகத்தில் நல்லா நண்டு சிலையாட்ட அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வரக்கூடிய கன்று. காங்கை மாடு நல்லா பழைய வரைக்கும் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு நாலு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா தெளிவான மாடு. நம்ம தெரிஞ்ச இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே இருக்கக்கூடிய மாடுங்க. அந்த மாட்டோட கன்று நல்ல பெருமாடுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல மயிலக்கால கிணை சேர்க்கப்பட்டு பிறந்த கிடாரிங்க. நல்ல தமிழாத்தம் இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குங்க. குழாம்பு சுத்தம், மடிகாம்பு சுத்தம், மற்றபடி கண்ணாமொழி, கொம்பு தலையில், பின்மாடு ஏற்றத்துலைங்க, வாழை இறக்கத்தில் நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருமாடாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமான கிடாரிங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணாமொழியாக இருக்கும். மற்றபடி கழிப்புகள் குறைபடுதல்கள் கிடையாதுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் சின்னதாக தெரியல. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான கன்றுங்க. நீளத்துலேயும் உயரத்துலேயும் பன்னெண்டு மாதத்தில் நல்லா அழகான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல பெருமண்ணாக இருக்குதுங்க. மாடும் நல்ல பெருமாடாகவும் நல்ல லட்சணமான மாடும் வந்து சேருங்க. நீளம் உயரம் நல்ல அழகு நைஸ் குவாலிட்டி எல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடிய கிடாரி. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பயிர் கொம்பில் நல்ல பூசி கொம்பாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இருக்க வேண்டிய சூரியன் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. சாதுவான குணம் அப்படிங்கிறது ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காங்கேயம் மாடுகளை பொறுத்தளவுக்கும் நாட்டு காங்கேயம் நாட்டு மாடுகளில் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டாவே, அதாவது தலையீத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டாவே அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான மாடு தானுங்க. அதையும் தாண்டி அதிக அதிகமாக கறக்கணும் அப்படின்னா மூணாம் மீத்து நாலாம் மீத்து அஞ்சாம் மீத்து ஆகும்போது காங்கேயம் மாடுகளும் மூணு மூன்றரை நாலு லிட்டர் பாலில் நேர நேரத்தையும் கறக்கக்கூடிய மாடுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் பால் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு. பழைய மாடுங்க, நல்லா பின்கடவு நல்லா விரிஞ்ச மாடு, செலக்டடான மாடுங்க. எல்லா மாட்டுக்கும் அதிக கறவைத்திறன் மாடு அப்படின்னு நம்ம சொல்லி விற்பனை செய்கிறதில்ல. அது உண்டான உண்மைத்தன்மை என்னவோ இருந்தால் மட்டும் நம்ம சொல்கிறோம். அதுக்கு உண்டான விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்லா அழகான மாட்டோட கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா செலக்டடான ப்ரீ ப்ரீடு நம்ம எடுத்து வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்து வளர்த்துங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க, நல்லா துன்றிக்கும், நல்லா கல்கண்டு மாதிரி உடம்பு போட்டுலைங்க, நல்லா பின்மாடு ஏற்றத்தில் வால் சனத்தில் சுழி சுத்தத்தில் நல்லா கால் கருப்புலைங்க, நல்லா தோல் நைஸான கன்று, செவலை கன்று, காலை கன்று, துடிப்பு படபடப்பு, சரியான துடிப்பு படபடப்பு, மிரட்டிட்டோம்னா கையில் இழுத்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல படபடப்புங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டு மாதமான நல்ல டெம்பரான உடம்பு போர்ஸில் நல்ல லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு பொறப்பில் தாடை இல்லாமைங்க, தொப்புள் கொடி இல்லாமல் பின்மாடு வால் சன்னம் திமிழ் ஏத்தம் கையால் ஊக்கம் கண்ணாமூடி எல்லாமே இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு செவலை கன்று, காலை கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. உடம்பு போட்டில் நல்ல உடம்பு போட்டால் வரும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல கால் முதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு நல்லா லாங் ஸ்டெப்பாக போடக்கூடிய அளவுக்கு நல்லா கையால் ஊக்கம் இருக்குது. நல்லா ஃபோர்ஸ் படபடப்பும் இருக்குதுங்க. நல்ல கண்ணாக செவலை கன்று காலை கன்று தேடி இருந்தீங்கன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் வத்தர கூடாமல் தான் வாடலாக போகிறதுக்கு இல்லாமல் நல்லா பக்குவமாக பராமரித்து கடல புண்ணாக்கு உங்களுக்கு நல்லா உளுந்தும் போட்டு துவரம் போட்டு இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஊக்கமாக கொடுத்து வந்தீங்கன்னா கன்று வந்து தெளிவாக இதே இடத்துலேருந்து இளைக்காமல் வரும். இதே இடத்துல அதாவது இந்த வயசில் ஒரு உங்களுக்கு இளைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் கன்று வந்து தெளிவான மாடாகுங்க. இந்த மாதிரி கண்ணாக கொடுத்தவங்க நம்ம ரேக்லா ரேஸில் ஓட்டி நல்லா ப்ரைஸ் பிடிச்ச காளையும் இருக்குது. நல்ல கண்ணாக வாங்கிட்டு போய் ஒன்றுக்கு மேலே பண்ணுறதும் ஒரு சிலர் பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்று சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலருக்கு ஃபீல் ஆகும். நல்லா கொடுக்கணும், ஃபுட்டு கொடுத்து நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா கன்று நல்லா தெளிவான கன்னாக வரும். இதே கன்றை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துல வந்து பஞ்சு மூட்டை மாரி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, அதாவது ஒன்றுக்கு மாகாமல் பண்ணுறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. இதே கன்றை ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உருட்டி போடுற அளவுக்கு நல்லா மேய்க்கிற அளவுக்கு நிறைய இருக்கிறாங்க. அதனால் வந்து தெளிவாக வளர்த்த தெரிஞ்சவங்க வாங்க. கன்று தெளிவான கன்று. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. விலையில் ரெண்டு ஒன்று மூணு பண்ணு அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க.